சூப்பர் மார்க்கெட்ல இந்த சின்ன பாட்டில் Peanut பட்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. அதே சூப்பர் மார்க்கெட்ல ஐம்பது ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலே Peanut butter ready பண்ண போறோம். எவ்வளவு கிடைக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட் யாராச்சும் உடம்பு ஏத்தணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெடி பண்றதுக்கு பச்சை வேர்க்கடலை ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கங்க. அது பாக்கெட் நாற்பது ரூபாய். எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ண தேவையில்ல. ஆனால் இந்த மாதிரி பண்றதா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அதுக்கு மேல இருக்க தோலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கையால் இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அடுத்தது இதை வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கணும். இதுக்கு ஒரு சின்ன சைஸ் மிக்சியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், அரைப்படாது. எப்படி இது அரைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லைட்டாக அரைச்சதுக்கு அப்புறம் பவுடர் மாதிரி ஆகும். திரும்பி நீங்கள் அரைக்கும் போது ஹீட் ஆகும் போது கொஞ்சம் ஆயிலில் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் லைட்டாக கட்டியாக ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் சுகர் அப்படி இல்லை வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து அரைக்கணும். இதே மாதிரி அரைச்சிங்கன்னா டோட்டலாக எல்லாம் ஆயிலில் ரிலீஸ் ஆகி கொல கொல நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி கிடைச்சிரும். இதே மாதிரி வேற ஏதாவது பொருளாச்சும் நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர் மார்க்கெட்டில் ஐம்பது ரூபாய்க்கு இந்த சின்ன பாட்டில் தான் கிடைக்கும். நீங்கள் வீட்டிலே ஐம்பது ரூபாய்க்கு ரெடி பண்ணால் இந்த மாதிரி ரெண்டு பவுல் அளவுக்கு கிடைக்கும். கிராம்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது கிராம் அளவுக்கு கிடைக்கும்.